இப்ப இந்த மல்ஹோத்ரா வந்து ஓப்பனாவே வந்து அந்த அம்மா வந்து வேலை பார்த்துருக்கே. இந்த ஜோதி மல்ஹோத்ரா நம்ம நாட்டு ரகசியங்களை பகிர்ந்திருக்கு. எவ்வளவு பெரிய குற்றம்! தீவிரவாதிகள் வந்து தாக்குவதற்கு ஏதுவா இடத்த, ரகசியத்தை, நம்ம இராணுவ முகாம்களை பற்றி எல்லா விஷயத்தையும் பாகிஸ்தானுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த மல்ஹோத்ராவை பத்தி ஏன் பேசல? ஏன்னா இந்த அம்மா முஸ்லீமா இல்லை. ஒருத்தன் தீவிரவாதி பயங்கரவாதியா இருப்பதற்கு இவங்க வரையறையின்படி முதல் தகுதியா அவன் முஸ்லீமா இருக்கணும். ஒரு முஸ்லீமா இருந்தா அவனை பயங்கரவாதின்னு முத்திரை குத்திடலாம், தீவிரவாதின்னு ஈஸியா சொல்லிடலாம், ஊடகங்களை பரப்பிடலாம், ஊடகங்களும் பரப்பிடும். அப்புறம் அவன் இல்லைன்னு நீங்க மெய்ப்பிக்கலாம், வரலாம், அவன் செத்து போகலாம், அவன் கைதாகலாம், கைதானதுக்கு அப்புறம் குடும்பத்தை இழக்கலாம், இழந்ததுக்கு அப்புறம் நீ இல்லையாப்பா எல்லாம் வரலாம். ஆனா சொன்னது சொன்னதுதான், நீ தீவிரவாதி, அவ்வளவுதான். ஏன்னா அந்த கோணத்தில் மட்டும்தான் யோசிப்பாங்க, ஒரு முன்முடிவு தான். இந்த வேலையை முஸ்லீம் ஒருத்தன் தான் செஞ்சிருப்பான், அவனை தவிர வேற யாரும் செய்ய மாட்டாங்க. அதுவும் பேருக்கு பின்னாடி மல்ஹோத்ரா அப்படின்னு இருக்கிறவங்களாம் செய்ய மாட்டாங்க.